Siragadikka Aasai serial ல இனி எபிசோட்ல முத்து தன்னோட காரோட கார் செட்டுக்கு வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் பள்ளிக்கூட பசங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அழைச்சிக்கிட்டு போயிட்டு ஸ்கூலில் விடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா இது மாதிரி பண்ணுனா நம்ம வெளியூர் போகிற சவாரிலாம் போக முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஆனால் வெளியூர் போகிறதுக்கு மாதத்துக்கு 1-2 தானே வருது, இதுனா டெய்லியும் போகிற மாதிரி இருக்கும், நமக்கு வருமானமும் அதிகமாக வரும் அப்படின்னு முத்து சொல்கிறாப்புல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவுக்கு இப்போ பண தேவை இருக்கு இல்லையா, மேலே சீக்கிரமாக ரூமு கட்டணும், ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஆனால் அதுக்கான எந்த ஏற்பாடுமே பண்ணவே இல்லை, அதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேணா ஃபைனான்ஸில் பணம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இல்லை, இந்த ரூமை கடனே வாங்காமல் நாங்கள் 2 பேருமே கட்டணும்னு பிளான் போட்டிருக்கோம் அப்படின்னு முத்து சொல்கிறாப்புல. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே சத்யா அங்கே வர்றாப்புல. அவர் எதுக்காக வராப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாப்புல. அவங்க ஓனரு துபாய் போயிட்டு வந்திருப்பாப்லையாட்டுக்கு, அங்கேருந்து அந்த பேரிச்சம்பழம் ஒரு டப்பா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பாப்லையாட்டுக்கு. அதை கிறிஸுக்கிட்ட கொடுக்கலாம், எனக்கு கிறிஸ் இருக்கடான்னு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியுமில்ல, நீங்கள் கொடுத்துருங்க, அவன் பேரிச்சம்பழமே சாப்பிட்டதில்ல அப்படின்னு சொல்கிறாப்புல. ஓகே, எனக்கு இருக்கிற இடம் தெரியும், நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு முத்து வாங்கிக்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம மீனா வண்டியில் போய்கிட்டு இருக்கும் பொழுது பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து, அதாவது பொக்கே இருக்கு இல்லைங்களா, பூ வச்ச பொக்கே, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து குப்பை தொட்டியில போடுறாங்க. ஏங்கண்ணே பூவெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, குப்பை தொட்டியில போடுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இதுக்கப்புறம் இது என்னமா செய்யறது, பொக்கே நிறையா கொடுக்குறாங்க, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தா என்ன செய்யறது, வேஸ்ட்டு தானே, அதனால தான் குப்பை தொட்டியில போடுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் நம்ம மீனாவோட மூளையில ஒரு ஞான உதயமே பிறந்திருக்காதுக்கு. பின்னாடி நம்ம மீனா என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப கிறிஸ் வந்து ரோஹிணியோட ஃப்ரெண்டு வீட்டுல தானே பாட்டியோட இருக்கிறாப்புல. அங்க முத்துவும் மீனாவும் வராங்க. அந்த நேரம் பார்த்து ரோஹிணியும் அங்கதான் இருக்கிறாங்க. முத்து மீனா வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஓடி போய் ரூமுக்குள்ள வழக்கம் போல ஒளிஞ்சிக்கிறாங்க. நம்ம முத்து வந்த உடனே கிறிஸு கிட்ட அந்த பேரிச்சம்பழத்தை கொடுக்குறாப்புல. கிறிஸு, இந்தா நீ தான் பேரிச்சம்பழமே சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னல, இந்தா பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது இங்க ரோகிணியோட அம்மா இருந்துகிட்டு முத்துவையும் மீனாவையும் வெளியில அனுப்புறதுலயே குறியா இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் கோயிலுக்கு போகணும்னு சொன்னோம்ல அப்படின்னு ரோகிணியோட ஃப்ரெண்டு கிட்ட வேணும்னே சொல்றாங்க. மீனா புரிஞ்சுக்கிறாங்க, அப்ப நம்மள வெளியில போக சொல்றாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லி முத்துவை வலுக்கட்டாயமா நம்ம மீனா வெளியில அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. வெளியில அழைச்சிக்கிட்டு போயிட்டு அவங்க தான் நம்ம கிட்ட ஒழுங்காவே பேச மாட்டேங்கிறாங்க. வந்தவங்க கிட்ட ஒரு டீ குடிக்கிறியா தண்ணி குடிக்கிறியான்னு கூட கேட்கவே இல்லை, பாருங்க வந்த உடனே அவங்க கோயிலுக்கு போகணும்னு வேணும்னே சொல்றாங்க அப்படின்னு நம்ம மீனா முத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, சரி விடு, நம்ம கிறிஸை பார்க்க தானே வந்துட்டோம், கிறிஸை பார்த்துட்டோம், எனக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ரோகிணி கிறிஸு கிட்ட வந்து அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடாத அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கிறிஸு கேட்பாப்லையா? கிறிஸு கேட்கல. இங்க ரோகிணியோட அம்மாவும் ரோகிணி கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்க்கறாங்க. ஆனா இந்த அடங்காத திருந்தாத ரோகிணி அதெல்லாம் கேட்கறதா இல்லை.
இங்க மீனா வந்து ஒரு பொக்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பொக்கே அப்படின்னா, ஃப்ரூட்ஸை வச்சே பொக்கே பண்றாங்களாட்டுக்கு. இப்படி பண்ணுனா தூக்கி போட மாட்டாங்களா குப்பையில அப்படின்னு ஒரு புது திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்களாட்டுக்கு. இதை தான் நம்ம மீனா யோசிச்சிருப்பாங்களாட்டுக்கு. அந்த நேரத்துல முத்து இதை பார்த்த உடனே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, பாத்தியா என் பொண்டாட்டி என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு பெருமை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முத்து மீனா எதை பண்ணினாலும் குறை சொல்றதுக்குன்னே அந்த வீட்டில் 3 பேர் இருக்காங்க இல்லையா? அதாவது நம்ம மனோஜ், ரோகிணி, அதுக்கப்புறம் முத்துவோட அம்மா. ஸோ இவங்க 3 பேரும் வழக்கம் போல கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாருமே நம்ம மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி அதை ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நாங்களும் எங்களோட கடையிலலாம் இந்த மாதிரி பொக்கையை வச்சு அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படின்னு நம்ம ஸ்ருதியா இருக்கட்டும், ரவியா இருக்கட்டும், மீனாவை பயங்கரமாக என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.